ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மீண்டும் நான் வாழ்த்துகிறேன். கடந்த பதிவுகளிலே கர்த்தருக்கு பிரியமானதை கர்த்தருக்கு பிரியமான விதத்தில் தான் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் அது அருவருப்பானதாய் மாறிவிடும் என்று சொல்லி ரெண்டு செய்தியில தியானித்தோம். அதில் கடந்த செய்தியிலே கர்த்தருக்கு பிரியமானது அவரை துதித்தல், அவரை துதிப்பது எப்படி பிரியமானது இருக்க முடியும் என்பதையும் அல்லேலுயா என்ற வார்த்தையை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதையும் கடந்த செய்தியிலே பார்த்தோம். இப்போது அடுத்தபடியாக இப்ப ஆண்டவருக்கு அடுத்து பிரியமானது அவருக்கு ஆராதனை செய்வது. கர்த்தருக்கு ஆராதனை செய்வது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானது. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நாம் பார்க்கும்போது ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அந்த அடிமைப்பட்ட ஜனங்களை மீட்டு கொண்டு வருவதற்காக மோசே அனுப்புகிறார். அப்படி ஆண்டவர் அனுப்பும்போது மோசேயினிடத்திலே என்ன சொல்லுகிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதாவது அவர்களை மீட்டு கானானுக்குள்ளே கொண்டு போவதற்காகத்தான் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து மோசேயை அனுப்புகிறார். அப்படி அவர்களை அடிமைத்தனத்தை மீட்டு கானானுக்குள் கொண்டு செல்வதற்காக எப்படி சொல்லி மோசேயை அனுப்புகிறார் என்று பார்த்தால், யாத்ராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கும் போது, எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அப்ப அந்த ஜனங்களை அடிமைத்தனத்தை மீட்பதே கானானுக்குள் கொண்டு செல்வதனுடைய நோக்கமே அந்த ஜனங்கள் கர்த்தரை ஆராதனை செய்ய வேண்டும். அது மட்டும் இல்ல, ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இருபதாம் வசனம், ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், பதிமூன்றாம் வசனம், பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், இத்தனை வசனங்களிலேயுமே அவர் என்ன சொல்லுகிறார்? ஒன்றை வாசிக்கிறேன் பாருங்கள். யாத்ரா ஒன்பது ஒன்று, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு, ஆராதனை செய்ய போகவிடு, அனுப்பிவிடு என்றுதான் சொல்கிறார். அதனாலதான் ஆரோனும் மோசேயும் அவளுடைய பார்வோனிடத்துல போய் சொல்கிறார்கள். பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய், என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு. அப்ப ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கானானுக்குள் கொண்டு போவதனுடைய நோக்கம் ஜனங்கள் ஆண்டவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். இப்ப புதிய ஏற்பாட்டிலையுமே எல்லா மக்களுமே பாவத்துக்குள்ளே அடிமையாய் கிடக்கிறார்கள். பாவத்துக்குள்ளே அடிமையா இருக்கிற மக்களை மீட்பதற்குத்தான் இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களை அவர் பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிறார். எதற்காக? பரம கானானுக்குள்ளே கொண்டு செல்வதற்காக, அதாவது பரலோக ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு செல்வதற்காக.
அப்படி தெரிந்தெடுக்கப்பட்ட மீட்கப்பட்ட ஜனங்கள், பரம கானானுக்கு அழைக்கப்பட்ட ஜனங்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்றும் புதிய ஏற்பாட்டிலே வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். அப்போ இங்கேயும் மீட்டெடுக்கப்பட்ட ஜனங்கள் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் என்று அழைக்கிறார். அதாவது நித்திய ராஜ்யத்தை, ஆண்டவரோடு வாழுகிற பரலோக ராஜ்யத்தை அனுபவிப்பதற்காக தான் மீட்டெடுத்திருக்கிறார். ஆகவே நாம் இந்த பூமியிலே கர்த்தருக்கு பயத்தோடும் பக்தியோடும் ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அப்போ எதையுமே ஆண்டவருக்கு பிரியமானதை அவருக்கு பிரியமான விதத்திலே செய்ய வேண்டும். அப்ப ஆராதனை ஆண்டவருக்கு பிரியம், இந்த ஆராதனையும் அவருக்கு பிரியமாய் செய்ய வேண்டும். இப்ப ஆராதனை பிரியமாய் செய்வது எப்படி, ஆராதனை என்னால் என்றால் என்ன என்பதை நாம் பார்த்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஆராதனை என்ற உடனே நம்முடைய கண் முன்னால் வருவது என்ன? இன்றைக்கு பல டினாமினேஷன் இருக்கிறது. இந்த சபையிலே அங்கத்தினர்களாய் இருப்பவர்கள் அல்லது சபையை சேர்ந்தவர்கள் அந்தந்த சபை கூடுகிற இடங்களிலே போய் செல்கிற சில நிகழ்வுகளுக்குத்தான் ஆராதனை என்ற பெயரை வைத்திருக்கிறோம். இப்ப குறிப்பாக main line church, C S I, Methodist, Lutheran இப்படிப்பட்ட சர்ச்சுகளிலே எடுத்துக்கொண்டால் அங்கே போகிற ஜனங்கள் போய் சேர்ந்து ஒரு ஆரம்ப ஜெபம் பண்ணுவாங்க, ஒரு பாட்டை பாடுவாங்க, அப்புறம் எதையாவது சில காரியங்களை சொல்லுவார்கள், வாசிப்பார்கள். அதன் பின்பு சங்கீதம் வாசிப்பார்கள், வேத பாடம் வாசிப்பார்கள், அறிவிப்பு கொடுப்பார்கள், பிற ஒரு பாடல், பிற ஒரு பிரசங்கம், பிற ஒரு காணிக்கை பாடல், அப்புறம் முடிவு ஜெபம்னு சொல்லி அவங்க முடிச்சிடுறாங்க. அவங்க அதுக்கு பேர் ஆராதனை. ஆவிக்குரிய சபையார் என்ன சொல்றாங்க, இப்படிலாம் ஆராதிக்க கூடாது, அமைதியா ஆண்டவரை நல்ல சத்தத்தோடு ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கரங்களை தட்டி பாடுகிறது. பிறகு பாடி முடிச்ச உடனே எல்லாரும் முழங்கால நின்று ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி பாஸ்டர் வழி நடத்த அதிகமாக சத்தம் போட்டு அந்நிய பாஷையை பேசி துதிக்கிறார்கள். அதன் பின்பு ஒரு செய்தி, அது முடித்து விடுகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் தங்களுக்கென்று ஒரு நியமங்களை நியமித்து அந்த சபை கூடி வருகிற இடங்களிலே செய்கிற நிகழ்வுகளை நிகழ்த்திவிட்டு அதற்கு ஆராதனை என்று சொல்லுகிறார்கள். அதுலயும் இப்போ குறிப்பா இந்த இதுக்கு நடுவிலேயே ஸ்பெஷலா ஒர்ஷிப் டைம் என்றே சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது கன்வென்ஷன் கூட்டமா இருக்கட்டும், முழு ஜெபமா இருக்கட்டும், ஜெப குறிப்பு நடத்துவதற்கு முந்தி அல்லது செய்திக்கு முந்தி ஜனங்களை எழும்ப விட்டு ஒருவர் முன்னாலே நின்று சில காரியங்களை ஜனங்களை உற்சாகப்படுத்தும்படி ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கென்று சில பாடல்களை வேகமாய் பாடி கையை உயர்த்துங்கள், கையை அசையுங்கள், கையை தட்டுங்கள் என்று சொல்லி ஆஹ் ஒரு பாடல் அடுத்த பல்லவி இப்படி பாடி பாடி கொஞ்ச நேரம் மக்களை பரவசப்படுத்தி விட்டு இது ஆராதனை, இது ஒர்ஷிப் டைம் என்று கூட வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் டான்ஸ் ஆடவும் அந்நிய பாஷையை பயங்கரமாய் பேசவும் விசிலடிக்கவும் கூட நிலைக்குள்ள போய்விட்டது. இப்படி இந்த ஆராதனை நடத்துவதற்காகவே சிலர் ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. எப்படி மருத்துவத்துல child specialist, heart specialist, skin ஸ்பெஷலிஸ்ட்னு இருக்கிற மாதிரி ஆராதனை வீரர்கள், ஆராதனை ஸ்பெஷலிஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இவர்கள் உருவாக்கி கொண்டது. இதற்கு பெயர் ஆராதனை என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. ஆனால் இது முழுமையான ஆராதனை என்றோ கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை என்றோ நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. வேதாகமத்தை முழுவதும் பார்த்தால்தான் எது கர்த்தருக்கு பிரியமான ஆராதனை, எது முழுமையான ஆராதனை என்பதை அறிய முடியும். இது ஆராதனையின் ஒரு சின்ன பகுதி அப்படி சொல்லலாம். அல்லது கர்த்தருக்கு ஆராதனை செய்வதற்கு மக்களை ஊக்கப்படுத்துகிற, உற்சாகப்படுத்துகிற, பயிற்றுவிக்கிற, கற்றுக் கொடுக்கிற அல்லது கற்றுக்கொள்ளுகிற ஒரு இடம் என்றுதான் அதை சொல்ல வேண்டும். ஏனால் இந்த நாலு சுவருக்குள்ளே நாம் செய்கிற செயல்கள் மூலம் மட்டும் ஆண்டவர் ஆராதிக்கப்பட மாட்டார். அப்ப ஆராதனை என்பதனுடைய அர்த்தம் என்ன? நம்முடைய தேவன் நம்மூலம் புகழ்ச்சி அடைய வேண்டும், மேன்மைப்படுத்த வேண்டும், கனப்படுத்த வேண்டும், அவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அப்படி பண்ணுகிற ஒரு செயல்கள் தான் கர்த்தருக்கு முழுமையாய் ஆராதனை செய்கிற செயல். இப்ப இந்த நான்கு கட்டடத்துக்குள்ளே நடக்கிற இந்த செயல்களை வைத்து கர்த்தர் மகிமைப்படுவாரானா, நான் கடந்த செய்தியில சொன்னது போல ஆண்டவரை கொஞ்சம் துதிக்கிறோம், புகழுகிறோம், அதன் மூலம் கொஞ்சம் மகிமைப்படுகிறார். ஆனால் முழுமையான கர்த்தருக்கு ஆராதனை அல்லது கர்த்தருக்கு மகிமை கொண்டு வருகிறது, கர்த்தருக்கு புகழ்ச்சியை கொண்டு வருகிறது என்று சொன்னால் அது இங்கு அல்ல. வெளியிலே நாம் வாழ்கிற வாழ்க்கையின் மூலம், மற்ற புறஜாதிகளுக்கு நடுவிலே, மற்ற மக்கள் மத்தியிலே நாம் வாழ்கிற வாழ்க்கையின் மூலம் ஆண்டவருக்கு மகிமையை, கனத்தை, புகழ்ச்சியை கொண்டு வருவதுதான் ஆராதனை. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே இயேசு என்ன சொல்கிறார் பாருங்கள். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்ப நம்முடைய நற்கிரியைகள் வெளியிலே மற்ற மக்களுக்கு தெரியும் போதுதான் ஆண்டவர் மகிமைப்படுவார். அப்போஸ்தலனாகிய பேதுரு அதை எழுதுகிறார். ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்ப நம்ம வெளியிலே நடக்கிற நடக்கை தான் கர்த்தருக்கு உண்மையான புகழ்ச்சியை, மகிமையை, கனத்தை கொண்டு வர முடியும். அப்ப முழுமையான ஆராதனை என்பது என்ன? வெளியிலே நாம் வாழ்கிற வாழ்க்கையை சார்ந்தது. அதனாலதான் ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே பவுல் என்ன எழுதுகிறார் பாருங்கள், எழுதியிருக்கிறபடி தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே உங்கள் மூலமாய் தூஷிக்கப்படுகிறதே. இங்க இவ்வளவோ நன்றாக ஆராதித்து விட்டு துதித்து விட்டு வெளியில போய் நம்முடைய வாழ்க்கை சாட்சி இல்லாததா இருந்தால் ஆண்டவர் நாமம் தூஷிக்கப்படும். நாம் ஆண்டவரை ஆராதிக்கவில்லை. அப்ப இந்த செயல், இங்கே நாம் செய்கிற செயல் அருவருப்பாய் மாறிவிடுகிறது. எனவே ஆராதனை என்பது ஒரு கட்டடத்துக்குள்ளே நாம் கொஞ்ச நேரம் செய்கிற நிகழ்வு அல்ல. அப்ப இந்த ஆராதனை, இங்கே வருகிற ஆராதனை நமக்கு எதைக்கு நேராய் வழி நடத்த வேண்டும் என்று சொன்னால், நாம் வெளியிலே நம்முடைய குடும்பமா இருக்கட்டும், நான் அடிக்கடி சொல்கிறது போல நம்முடைய குடும்பம், நம்ம எல்லாருக்கும் ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் என்ற நிலை இருக்கலாம், பெற்றோர் என்ற நிலை இருக்கலாம், கணவன், மனைவி, வேலைக்காரன், எஜமான், ஊழியக்காரன், அல்லது ஒரு வியாபாரி, இப்படி எந்தாவது ஒரு பொறுப்பிலே தான் இருப்போம். அந்தந்த பொறுப்பிலே ஆண்டவர் மகிமைப்படும்படி நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படி நாம் வாழ்வதற்கு பயிற்சி கொடுக்கிற ஒரு இடமாகத்தான் இந்த சபை கூடி வருகிற இடம் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அங்க நடக்கிறதோ ஆராதனை இல்லை. ஒருவேளை அங்கே நாம் ஆராதித்து விட்டு வெளியே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி வாழாமல் போய்விட்டால் இங்கேயும் நாம் கர்த்தரை ஆராதிக்கவில்லை, அது அருவருப்பான ஆராதனை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் முழுமையான ஆராதனை என்பது ஒரு இடத்துல கூடி வந்து செய்கிற நிகழ்வுகள் மட்டுமல்ல, அந்த நிகழ்வுகள் நம்மை வெளியிலே நாம் இருக்கிற இடங்கள், குடும்பங்கள் எல்லாவற்றிலும் நம்மை கர்த்தருக்கு மகிமையுள்ளவர்களாய் வாழ செய்கிற ஒரு நிலைக்குள்ளே அது கொண்டு செல்ல வேண்டும். அதனால அங்க நடக்கிற ஆராதனைகளும் எக்ஸ்ட்ரீமா ஒழுக்கம் இல்லாமல் போய்விடக்கூடாது. அதனாலதான் கொரிந்தியர்கள் நிருபத்திலே பவுல் எழுதுகிறார், சகலமும் ஒழுங்கும் கிரமமாய் செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆராதனைகளே ஒழுங்கில்லாம எதோ அவருடைய நிலைமைப்படி போய்விட்டது. அதனாலதான் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரத்திலே சபை கூடி வருதலை குறித்து அவர் என்ன எழுதுகிறார் பாருங்கள். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபத்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறோம் அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அப்ப அங்க கூடி வருகிற இடத்துல ஒரு தேவனுடைய பிள்ளை, நீ குடும்பத்துல எப்படி நடக்கணும், படிக்கிற இடத்துல எப்படி நடக்கணும், பணி செய்கிற இடத்துல எப்படி நடக்கணும், நம்மை சுற்றி இருக்கிற புறஜாதிகளுக்கு நடுவிலே நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிற, புத்தி சொல்லுகிற ஒரு இடமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த கட்டடத்துக்குள்ள நடக்கிறத மட்டும் ஆராதனைன்னு சொன்னா இவ்வளவு நிருபங்கள் தேவையே இல்லை. ஒரே வரியில நீங்க கூடி கடவுளை ஆராதிங்கன்ட்டு போயிடலாம். ஆனா ஏன் இத்தனை நிருபங்கள் சபைகளுக்கு ஆண்டவருடைய சீஷர்கள் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அத்தனை நிருபங்களுமே பாருங்க, நாம் வெளியிலே எப்படி நடக்க வேண்டும் என்பதுதான். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆஹ் ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரத்தை பாருங்க, ஆறாம் வசனம். மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனை நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். இப்போ இங்கே இந்த சபையில ஒரு குரூப் ஒழுங்கற்று நடக்கிறார்கள். இந்த ஒழுங்கற்று நடத்தல் என்பது சபைக்கு உள்ளே அல்ல. எப்படி பழைய ஏற்பாட்டிலே ஏலியின் பிள்ளைகள் சபை கூடுகிற இடத்துல பாவத்தை செய்தார்கள். ஆனா இங்க உள்ளவங்க அப்படி சபை கூடுகிற இடத்துல செய்யல. இவங்களுடைய நடவடிக்கை, ஒழுங்கற்ற நடவடிக்கை வெளியிலே தான் இருக்கிறது. நீங்க பின்னால வாசிச்சு பாருங்க. அதைத்தான் பவுல் எச்சரித்து எழுதுகிறார். நீ சபையில கூடி வருகிற, ஆனா உன்னுடைய ஒழுங்கற்ற நடவடிக்கை வெளியிலே இருக்கிறது, அது கர்த்தருக்கு ஆராதனை அல்ல என்பதை அவர் எழுதுகிறார். இன்ன விதமா எங்களை பின்பற்ற வேண்டும் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, நாங்கள் உங்களுக்குள்ளே ஒழுங்கற்று நடவாமலும் ஒருவனிடத்திலும் இலவசமாய் சாப்பிடாமலும் உங்களில் ஒருவனுக்கும் பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் பிரயாசத்தோடும் வருத்தத்தோடு வேலை செய்து சாப்பிட்டோம். உங்கள் மேல் பாரத்தை வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை என்பதனாலே அப்படி செய்யாமல் நீங்கள் எங்களை பின்பற்றும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு மாதிரியா இருக்க வேண்டும் என்று அப்படி செய்தோம். அப்ப பவுல் என்ன எழுதுகிறார்? நாங்க வெளியில எப்படி நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு மாதிரியை வச்சு காட்டணும். ஆனா உங்களிலே அநேகர் ஒழுங்கற்று நடக்கிறார்கள், நீங்கள் எங்களை பின்பற்றுங்கள் என்று எழுதிட்டு, அது என்ன ஒழுங்கற்று நடக்கிறாங்க? ஒருவன் வேலை செய்ய மனதில்லா இருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவற்காரராய் ஒழுங்கற்று திரிகிறான் என்று கேள்விப்படுவோம். அதாவது ஒரு ஒரு தேவனுடைய பிள்ளை உழைத்து சாப்பிட வேண்டும், குடும்பத்தை போஷிக்க வேண்டும். ஆனா இங்க ஒரு குரூப் வெளியில போய் எந்த வேலையும் செய்யல, தண்டச்சோறு சாப்பிடுவான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வேலை செய்யாம வீணா எங்கேயாவது உட்கார்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இப்படி இருக்காங்க. ஆனா இவங்க எங்க சபைக்கு வர்றாங்க. இப்போ பவுல் எழுதுகிறார், இப்படி ஒழுங்கற்று நடக்கிறவர்களை விட்டு நீங்கள் விலக வேண்டும். இதை கூட இன்னைக்கு வேதம் அறியாத அநேகர், அந்த வேதத்தை பத்தியே தெரியாதவங்க, இந்த ஒழுங்கற்று நடக்கிற விலகணும்னே நீ சபைக்கே போயிடாத, கட்டட சபைக்கு போனா உனக்கு விக்கிரக ஆராதனை அப்படின்னு துணிகரமாய் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இங்கே பவுல் அப்படி சபை விட்டு ஓடுன்னு எழுதல, அவங்களுடைய நடக்கையை நீ பின்பற்றாத, நீ இன்னும் வெளியே போகும்போது நீ வேலை செய்யாம அவங்க கூட சேர்ந்துகிட்டு சுத்திராத, அதனாலதான் அவர்களை விட்டு விலகு, அவருடைய நடக்கையை பின்பற்றாதே அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாரு பாருங்கள். இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடு வேலை செய்து தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் அவர் கட்டளையிட்டு புத்தி சொல்லுகிறோம். அப்படியே அவர் என்ன சொல்கிறார்? நீ அங்க ஒழுங்கற்று நடக்காம இருந்துகிட்டு இங்க ஆராதனைக்கு வந்து செய்கிறது பிரயோஜனம் இல்ல, நீ ஒழுங்கா நடக்கணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு புத்தி சொல்லிவிட்டு அவரும் சொல்கிறார், சகோதரர் நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். மேலும் இந்த நிருபத்திலே சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போவான், அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படிக்கு அவனோடு கலவாதிருங்கள். ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள். அப்ப அந்த சபை கூடி வருவதனுடைய இந்த நோக்கமே, வெளியில ஒரு தேவனுடைய பிள்ளை கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி, கர்த்தருடைய நாமத்துக்கு புகழ்ச்சி உண்டாகும்படி, வேதத்தின்படி வாழ வேண்டும் என்பதற்கு புத்தி சொல்லுகிற ஒரு இடம் தான் இது. அப்படிதான் அமையணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்க புத்தி சொல்லணும்னு தான் சொல்றார். அதனால சபைக்கு போறதோ அந்த சபையில அஹ் விட்டு வெளியே ஓடிவிட வேண்டும் என்றோ பவுல் எழுதவில்லை. நாம் எப்படி வாழுகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த சபையில இருந்து கொண்டாலும் சரி, அந்த சபையிலையும் கர்த்தருக்கு பிரியமில்லாத நடவடிக்கைகளிலே நாம் பங்கு பெறாமல் கர்த்தரை பிரியப்படுத்தும்படி நடந்து, வெளியிலே நம்முடைய குடும்பங்கள் மற்ற இடங்களிலேயும் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் விதமாய் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அதுதான் முழுமையான உண்மையான ஆராதனை. ஒரு வசனத்தை உங்களுக்கு பார்க்கிறேன் பாருங்கள். உண்மையான ஆராதனைக்கு அருமையான ஒரு விளக்கத்தை பவுல் கொடுக்கிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டை வாசிக்கிறேன் பாருங்கள். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அப்போ ஒரு கட்டடத்துக்குள்ளே கூடி கொஞ்ச நேரம் சில நிகழ்வுகளை நகர் நிகழ்த்தி விடுவது கர்த்தருக்கு ஆராதனை செய்து விட்டோம் என்று திருப்தி அடைவது அல்ல. அப்ப கர்த்தருக்குள்ள செய்யக்கூடிய புத்தியுள்ள ஆராதனை என்னன்னா, நம்முடைய சரீரங்களை கர்த்தருக்கு ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். கர்த் அதாவது நம்முடைய மாம்சம் நாம் விரும்பினபடி வாழாமல், அதைத்தான் இயேசு சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்ற வேண்டும். அடுத்த வசனம் சொல்கிறது பாருங்க, அந்த ஆராதனைக்குரிய டெபினிஷன், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இதுதான் உண்மையான ஆராதனை. ஒரு தேவனுடைய பிள்ளை நம்முடைய சரீரத்தை நமக்கென்று நம்முடைய விருப்பத்துக்கு பயன்படுத்தாமல் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நம்முடைய மனம் புதிதாய் மாற வேண்டும். எப்படி? இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு உலக மனுஷர்கள் எப்படினாலும் வாழலாம். பவுல் சொல்கிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, எல்லாம் எனக்கு தகுதியாயிராது, எல்லாம் எனக்கு பக்தி விருத்தியை உண்டாக்காது. அப்ப ஆண்டவருடைய பிள்ளை பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதன், அவன் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நம்முடைய நடை, உடை, நம்முடைய பேச்சு, செயல், நம்முடைய அனைத்து காரியங்களும் கர்த்தருடைய வேதத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் கர்த்தருக்கு பிரியமான உண்மையான ஆராதனை என்பதை இங்கே பவுல் எழுதுகிறார். எனவே ஆராதனை ஆண்டவருக்கு பிரியமானது. அந்த ஆராதனை என்ன என்பதையும் ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனையின் நாம் செய்கிறோமா என்பதையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கை சரியில்லாமல் இருந்து கொண்டு சபை கூடி வருகிற இடத்துல எவ்வளவு பக்தியா எவ்வளவு சந் அல்லேலூயா சொல்லி அல்லது அந்நிய பாஷை பேசி நான் ஆராதிச்சுட்டே வந்தாலும் அது கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பு. அந் அங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் வெளியிலே நாம் வாழ்வதற்கு நம்மை பயிற்றுவிக்கிற, ஊக்குவிக்கிற, நமக்கு புத்தி சொல்லுகிற, உணர்த்துவிக்கிற ஒரு இடமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இல்லாவிட்டால் நீங்கள் அங்கே கூடி வருகிற அந்த சபை கூடி வருவதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் அங்கே அதை கர்த்தருக்கு பிரியமாய் நடந்துவிட்டு வெளியே கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தால் நாம் எந்த சபைக்குள்ளே இருப்பதினாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. மொத்தத்துல சுருக்கமா சொல்ல போனா, நாம் ஆண்டவர் மகிமைப்படும்படி நாம் வாழுகிறோமா? நாம் வாழ்ந்தால் கர்த்தருக்கு உண்மையான ஆராதனை செய்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமேன்.